சீனா வந்துட்டார். எஸ் எஸ்கே ஆமாம். Thank you Ravi. எதுக்குன்னு தெரியாது. Anyway thank you. Thank you so much. Mann channel Tamil. Thank you brother. Thank you so much. Brother or sister whatever. தேங்க்யூங்க. Maharasa hello. Hi Gokul. Hi Lokeswaran. Hello welcome. Hi Muralidharan வணக்கம். நான் சென்னையில் இருக்கேன். ஆனால் துபாய்ன்னு தான் சொல்லுவேன். நல்லா இருக்கேன். ஆமாம். மாமா பற்றி சொன்னா நீங்கள் சப்போர்ட். ஆமாப்பா. ஓ யார் சீனா? பிரியாவை கேட்குறியா? கட்டுறது கையளவு. ஹாய் வணக்கம் பிரதர். நல்லா இருக்கீங்களா? இல்லை கோகுல், ஒரிஜினல் பூ வச்சா வாடிடும்ல. பூ வாடினா என்னோட மனசும் சேர்ந்து வாடிடும்ல. அதனால வைக்க மாட்டேன். ஐயோ ஐயோ, இன்னும் இந்த ஊருக்குள்ள நம்மளை நம்பிக்கிட்டு இருக்காங்க இது ஒரிஜினல் பூன்னு. சரி, இந்த மாதிரி சொன்னது இங்கிலீஷ். ராம், என்ன ஆச்சு உனக்கு? நல்லா இருக்கேன் KP 130. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Kani. Nothing SK, nothing. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் குட்டி பொண்ணு என்ன பண்ணுறா? ஹலோ அக்கா. ஹலோ ஹலோ. சண்டே தான் கோயிங் அவுட். Week days. ஓஹோ.
ஏன்டா அறிவு இருக்காடா டேய்? என்னடா நீங்க இப்படி பண்றீங்க? போடா டேய் போடா. நீங்க எல்லாம் என்ன ஜென்மனே தெரியலடா. பொதுவா யாருக்காச்சும் ஒருத்தவங்கள திட்டுறோம், ஒருத்தவங்கள ஏதாவது சொல்லணும்னா, அவங்க நம்மள ஏதாவது சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாம பண்ணா, நீங்களாம் என்ன ஜென்மங்க? போட்டு போங்கடா. ஃபேக் ஐடி, ஃபேக் ஐடி பையனுங்களா. ஹாய் விஜய், சாப்பிட்டியாப்பா? Welcome Vijay. Hi Samuel, hello. எனக்கு தெரியாதுப்பா இங்கிலீஷ்லாம். Fake ID by me. Chitti, ரொம்ப சிட்டி, ஸோ க்யூட்பா. நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்லாம் நல்லா காமெடியாக இருக்குப்பா. ஹலோ சிவா செந்தில், சிவா செந்தில். அது என்ன சிவாவா நீங்கள் செந்திலா? உங்கள் பேர் என்ன? என்னோட பேர் வந்து சுமிப்பா. ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு பாருப்பா. இன்னும் ஒரு 10 மாமாக்கு கேக். ஓ ஓகே, ஹாப்பி பர்த்டேம்மா.
ம்.
డాడీమా, ఈ ప్లగ్ తీసుకొని పోయి అక్కడ పెట్టాలా? సరే, ఇప్పటికి ఉన్ని ఇక్కడనే, తర్వాత తీసుకుని అక్కడ పెట్టేస్తా. ఆ? అది దానికి నీళ్ళకి వేసేదానికి ఛార్జింగ్ తర్వాత.
ఎందుకు? ఇప్పుడు వద్దు, మళ్ళీ జామ్ అవుతుంది.
ఇప్పుడు అవును, ఇప్పుడు కాదు, చెప్తాను, కావాలని చెప్తాను, తర్వాత తీసుకోవచ్చు. డాడీ.